10 பேர் கேட்டீங்கன்னா அந்த 10 பேர்ல 8 பேர் தளபதி வரட்டும், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அவர் நல்லாட்சி தருவாரு. சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு தளபதி வந்து ஆளுங்கட்சியில இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்கட்சியா இருக்கிற அண்ணா திராவிட கழகத்துல இருக்கிற யாருமே இது செய்யல. இன்னைக்கெல்லாம் வந்து தளபதி சாப்பிடுறாங்க. தளபதி எல்லாத்தையும் விட்டுட்டு 300 கோடி வருமானத்தை விட்டுட்டு மக்களுக்கு செய்யணும், நம்மளை வாழ வச்ச தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு திரைப்படத்துறையில எங்க போனாலும் தளபதி தான். மக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தண்ணி எழுச்சியா வந்து நம்ம கட்சியில இணையறாங்க. ஏன்னா தளபதி ஒரு நல்ல தலைமையை நம்ம உருவாக்கணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவரை நம்ம உருவாக்கணும்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் பொதுமக்களும் தன்னை எழுச்சியா. சாதாரண ஒரு தெரு, ஒரு குக்கிராமத்துல தெருவுல பாத்தீங்கன்னா ஒரு 200 பேர் இருக்காங்கன்னா அதுல 180 பேர் நம்ம தமிழக வெற்றி கழகத்துல போட்டா போட்டி போட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம கட்சியில சேர்றதுக்கு சேர்றாங்க, பேனர் வைக்கிறாங்க, கட் அவுட் வைக்கிறாங்க. அந்த மாதிரி இளைஞர்கள் மத்தியில, மகளிர் மத்தியில பட்டி தொட்டி எங்க பார்த்தாலும் தளபதி வரணும், அவர் முதலமைச்சரா வரணும்னு சொல்லிட்டு. இப்ப கூட பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் பாத்தீங்கன்னா இருக்காங்க, 50 வருஷமா ஆட்சி செய்யறாங்க. இவங்களை நம்ம வேணாம்னு சொல்லிட்டு தளபதியை சிஎம் ஆக்கணும், 2026 தளபதி முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இளைஞர்களும் தன்னெழுச்சியா தமிழக வெற்றி கழகத்துல வந்து ஜாயின் பண்றாங்க. இன்னமும் நிறைய நிகழ்ச்சி, இன்னும் நிறைய பேரு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஜாயின் பண்றதுக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, நல்ல ஒரு தலைவரையும் நல்ல ஒரு தலைமையும் உருவாக்கணும்னு சொல்லிட்டு இளைஞர்கள்லாம் தன்னியெழுச்சியா இளைஞர்கள், பெரியோர்கள், மகளிர்லாம் வந்து சேர்றாங்க. ஏன்னா தளபதி கட்சியில இருக்கிற எல்லாருமே வந்து தன் சொந்த உழைப்புல வேலை செஞ்சு உழைச்சு எதனா மக்களுக்கு செய்யணும்னு பாத்தீங்கன்னா நிறைய இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய வருங்கால மாவட்ட செயலர் 2 பேரும் இங்க இந்த ஸ்டேஜ்ல உட்காந்துருக்காங்க. திருப்பூர் தொகுதி, செங்கல்பட்டு தொகுதி, அவங்களே இன்னைக்கு போயிட்டு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா தண்ணீர் பந்தல் திறந்து வரும். எல்லாருடைய சொந்த உழைப்பு காசு தான், யார் காசையும் வாங்கி தண்ணீர் பந்தல் திறக்கல. அந்தந்த கிளையில இருக்கிற அந்தந்த ஊராட்சியில இருக்கிற கிளை நிர்வாகிகளா தண்ணீர் பந்தல் திறக்கிறாங்க. சாதாரணமா ஒரு தண்ணீர் பந்தல்லாம் சாதாரண ஒரு 20,000 ரூபாய் கிட்ட செலவாயிடுது. இன்னைக்கு ஆளுங்கட்சியில இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்கட்சியா இருக்கிற அண்ணா திராவிட கழகத்துல இருக்கிற யாருமே இது செய்யல. இன்னைக்கெல்லாம் வந்து தளபதி ஆணையிட்டு, நாளை முதல் தளபதி அவர்கள் ஆணையிட்டு இன்னைக்கு நாங்க எல்லா இன்னைக்கு 4 தொகுதியிலையும் வந்து தண்ணீர் பந்தல் திறந்துட்டு வரோம். அதே மாதிரி எல்லா எங்க தோழர்கள் நம்ம தமிழக வெற்றிகள் எல்லாருக்குமே வந்து மக்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு அவங்கள சொந்த காசுல அங்கங்க கலை நிகழ்ச்சி நடத்துறாங்க. ரொட்டி பால் திட்டம், ரத்த தான முகாம், இலவச கல்வி, அது மாதிரி தளபதி ஆணைக்கிணங்க நிறைய நிகழ்ச்சிகள் நாங்க நடத்திட்டு வரோம். இந்த ஒரு வருஷமா தளபதி கட்சி தொடர்னால இருந்து அதுக்கு முன்னாடியே செஞ்சிருக்கோம். இப்ப அதிவேகமா நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அவ்வளவு தளபதி மலை இப்ப நீங்க எங்க எங்க போனாலும் ஒரு கும்பலா அந்த டீ ஷாப்பா இருக்கட்டும், எங்கன்னா ஒரு பொதுமக்களுக்கு ஒரு இடமா நீங்க எந்த இடமா இருந்தாலும் அங்க போய் யாருன்னா அந்த 10 பேர் கேட்டீங்கன்னா அந்த 10 பேர்ல 8 பேர் தளபதி வரட்டும், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அவர் நல்லாட்சி தருவாரு. சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு தளபதி வந்து இன்னைக்கு பலாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு. ஒரு படம் அவர் நடிச்சாலே 300 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு. அரசியலுக்கு வந்து தளபதி வந்து பிழைக்கெல்லாம் வரல, உழைக்க வர்றாரு. மத்த கட்சியில இருக்க சிஎம் எல்லாமே இப்ப ஆளுங்கட்சியில இருக்கலாம் பாத்தீங்கன்னா அரசியல வந்து பிழைக்கிற மாதிரி அரசியல வந்து சுரண்டி சாப்பிடுறாங்க. தளபதி எல்லாத்தையும் விட்டுட்டு 300 கோடி வருமானத்தை விட்டுட்டு மக்களுக்கு செய்யணும், நம்மளை வாழ வச்ச தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு திரைப்படத்துறையில கலைத்துறை விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வர்றாருன்னா நம்மளை நம்பிதான் வர்றாரு.